அம்பேத்கர் நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தினார். அம்பேத்கரின் அறுபத்து ஒன்பதாவது நினைவு தினத்தையொட்டி காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதியில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் பாஜக பட்டியலணி சார்பில் அம்பேத்கரின் நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. திருநள்ளாறில் புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் தலைமையில் பாஜகவினர் டாக்டர் அம்பேத்கரின் உருவப்படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்கள்.
பாரத் மாதா கி, பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி. இன்று திருநள்ளாறு தொகுதி பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக நமது சட்டமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய அறுபத்தி எட்டாம்
இதேபோல திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட செல்லூர், செருமா விளங்கை, கருக்கங்குடி, பத்தக்குடி, நல்லம்பல், சுருக்குடி உள்ளிட்ட தொகுதியின் பல்வேறு பகுதிகளிலும் அம்பேத்கரின் திருவுருவப்படத்திற்கு புதுச்சேரி மாநில பாஜக துணைத் தலைவர் ஜி என் எஸ் ராஜசேகரன் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்.
பெருவாரியாக பட்டியலின மக்கள் அரவணைத்து அவர்களை எம்எல்ஏவாக ஆக்குவோம் என்று இந்த நினைவு நாள் அன்று.
இந்நிகழ்ச்சியில் பாஜக பட்டியலணி மாநில செயலாளர்கள் மணியம்மை, கார்த்தி, பட்டியலணி மாவட்ட தலைவர் கஜேந்திரன், பட்டியலணி தொகுதி தலைவர் சுதாகர், திருநள்ளாறு தொகுதி பொதுச் செயலாளர்கள் கோவிந்தன் ஜெயசிம்மன், தொகுதி தலைவர் ஆறுமுகம் உள்ளிட்ட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டனர். அதனைத் தொடர்ந்து அனைவரும் பேரணியாக வந்து காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள அம்பேத்கர் முழு உருவ வெண்சிலைக்கு ஜி என் எஸ் ராஜசேகரன் தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். டாக்டர் அம்பேத்கருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். bjp யின் வீர வணக்கம்.
நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் முருகதாஸ் உள்ளிட்ட மாநில மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள் மற்றும் தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர்.